தரம் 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 தரமான விவசாய பொருட்களை வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதை கேளுங்க. நம்ம பெரியவங்க நெல்லும் சொல்லும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல நெல்லை நல்ல மண்ணுல விதைச்சா அது 100 மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம Trichy தாஜ் திருமண மண்டபத்துல அக்ரிகல்ச்சரல் வெல்ஃபேர் அசோசியேஷன் தமிழ்நாடு மற்றும் லேண்ட்மார்க் எக்ஸ்போ இணைந்து நடத்தும் மாபெரும் விவசாய கண்காட்சி வர ஆகஸ்ட் மாசம் 24ல இருந்து 25 வரைக்கும் நடக்க போகுது. அதுல சுமார் 80 ஸ்டால்கள் உள்ளேயும் 20 ஸ்டால்கள் வெளியே இருக்கும். அதுல விவசாயம் சம்பந்தப்பட்ட வாட்டர் பம்ப், டிராக்டர், அறுவடை இயந்திரம் போன்ற புது புது தொழில்நுட்ப இயந்திரம், தரமான விதைகள், uram, இயற்கை பொருட்கள் என அனைத்தையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். தேனிப்பட்டி, பால் பண்ண, ஆர்கானிக் ஃபுட்னு பல விதமான ப்ராடக்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, மாபெரும் விவசாய கருத்தரங்கமும் நடைபெறும். நல்ல விலையிலேயே விவசாய பொருட்களும் கிடைக்கும். அதிக தொழில்நுட்பங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த விவசாய கண்காட்சிக்கு நுழைவு கட்டணமே கிடையாதுங்க, ஃப்ரீ என்ட்ரி தான். அப்புறம் என்ன, தரமான விவசாய பொருட்களை வாங்க விற்க இது ஒரு நல்ல இடம்னே சொல்லலாம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to iyarkai valviyal. நம்ம Trichy யில் வர ஆகஸ்ட் 24, 25 பார்த்தீங்கன்னா agri expo வந்து நடக்க போகுது. காலையில் 11 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போ வந்து நடக்கும். இந்த தாஜ் திருமண மண்டபம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் இருக்குது. கலைஞர் அறிவாலயம் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிர்ப்புற தான் பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் இருக்குது. ஸோ அங்கே வந்து 24, 25 வந்து இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் கூட பார்த்தீங்கன்னா Trichy யில் வந்து விதை திருவிழா வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது கூட நான் வந்து வீடியோஸ் போட்டிருப்பேன், நானும் போய் பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு சில ஸ்டால்கள் மட்டும்தான் இருந்துச்சு விதைகளுக்கு. அப்புறம் Maadi thottam அமைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா coco peat, உயிர் உரங்கள், மண்புழு உரங்கள், அதேமாதிரி panchayakaavya, meen amilam சொல்லிட்டு ஒரே ஒரு ஸ்டால் தான் இருந்துச்சு. விதைகளுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அப்புறம் தேனிப்பட்டி வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அப்புறம் நெல் விதைகள் அது மாதிரி தான் இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை. நான் கூட ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன் விதை திருவிழா அப்படின்னோடனே, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப நிறையா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மனசு தோணுச்சு. பட் ஓகே, Trichy யில் வந்து இப்போ தான் இதெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து இது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இப்போ நடக்க போகிற agri expo வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காவேரி கலையரங்கத்தில் வந்து அவங்க இதுமாரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஸ்டாலாகவே இருக்கும், நிறையா இருக்கும். விதைகளும் சரி, உரங்களும் சரி, அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கட்டும் சரி, மிஷின்கள் எல்லாமே நிறையா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா சனிக்கிழமை நான் போய் வேணால் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து கூட நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போகிறனா கூட போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் சனிக்கிழமை வந்து பார்க்குறதுனாலும் வந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுதான் எனக்கு தெரியும். பட் இப்போ விதை திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட கூட சப்ஸ்கிரைபெல்லாம் கேட்டிருந்தாங்க. நான் ரொம்ப நிறையா இருக்கும்னு எதிர்பார்த்தேன், ஒரு சில ஸ்டால் தான் இருந்துச்சு. நாங்கள் எனக்கும் அதே ஏமாற்றம் தான். ஸோ அதனால் நான் சனிக்கிழமை போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வேணால் உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கூட நீங்களும் போகிறதுனா கூட போயிட்டு வாங்க. ஸோ இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன். ஸோ நீங்களும் உங்கள் யாருக்கும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து திருச்சியில் நடந்த விதை திருவிழா இருக்கு இல்லையா, அங்கே எடுத்தது தான். என்னால் வந்து அந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத மட்டும் இதில் நான் காமிச்சிட்றேன். இப்போ இதில் வந்து நான் வந்து சித்திரத்தை வாங்கினேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் இருந்துச்சு. சித்திரத்தை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நான் செடியோடு பார்க்குறது. சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு கிழங்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வெட்டி வேர் இருந்துச்சு, அதையும் நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி, நாங்களாம் இங்கே வாங்கிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா தம்பியை வந்து காணோம், எங்கடா இருக்கான் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அவன் அந்த நர்சரி மாதிரி சின்னதாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அங்கே போய் ஒரு செடி பக்கத்தில் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருந்தான். என்ன அப்படின்னு சொல்லி போய் எட்டி போய் பார்த்தா அவனுக்கு பிடிச்ச ஓமவல்லி இலை வந்து அங்கே வச்சுருந்தாங்க. தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த இலை. எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த செடி பக்கத்தில் நின்றுட்டு அதை ஒன்று ஒன்றா பறித்து சாப்பிடுவான். அதே மாதிரி இந்த வேலையை இங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டான்.
பிடிக்குமா? சரி போ. பெருசா வேணுமா? எது வேணும் பெருசா? எதுன்னு சொல்லு. எது வேணும்? எந்த பெருசா இருக்கத பாரு. சரி நீயே பாரு பெருசா எங்க இருக்குன்னு. எதுன்னு சொல்லு, அது வேணுமா?
வீட்டில் வந்து எத்தனை ஓமவல்லி இலை செடி இருந்தாலும் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த செடி எங்கேயாவது பார்த்தா எனக்கு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிருவான். கடைசியாக அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.